இன்னைக்கு நாங்க எங்க ஊர்ல சந்தைங்க. அதனால நாங்க சந்தையில போய் என்னென்ன வாங்கிட்டு இருக்கோம்னு பார்க்கலாமா? வாங்க. இப்ப பாருங்க, முட்டைக்கோசு வந்து நாங்க 40, 50 ரூபா சொன்னாங்க. பல்லாரி வாங்கினோம். இப்போ வந்து சீசன்ல எல்லாரும் ரேட்டு கூட சின்ன பல்லாரி தான் கிடைச்சிச்சுங்க. 50 ரூபா சொன்னாங்க, 40 ரூபா சொன்னாங்க. அரை கிலோ வாங்கினோம். கிலோ 50 ரூபா சொன்னாங்க. அரை கிலோ இருந்துச்சுங்க, 20 ரூபா போட்டாங்க. திருப்பி இவ்வளவும் 20 ரூபா தான் போட்டாங்க. திருப்பி வாழைக்காவும் 10 ரூபா தாங்க போட்டாங்க. வெண்டைக்காய் வந்து கிலோ வந்து 30 ரூபாங்க. நாங்க சரி வாங்கினோம். ஏன்னா நம்ம வத்தல் போட்டுக்கலாம்ல. வத்தல் வீடியோ நாங்க போடுறோம், நீங்க பாருங்க. இஞ்சி அரை கிலோ 20 ரூபா, கத்திரிக்காய் வந்து 20 ரூபாங்க, 20 ரூபா. இதெல்லாம் தான் வாங்கினோங்க. சீசன் போல, அதனால இது கம்மியா கிடைக்கும். கொத்தமல்லி வந்து 5 ரூபாங்க, அரை கிலோ 20 ரூபாங்க. கொஞ்சம் பழமும் வாங்கினோங்க. ஏன்னா சந்தைனாலே ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும்ல, அதனாலதான். இது வந்து ஜவ்வரிசி அப்பளம், இது நல்லா இருக்குங்க, 10 ரூபா தான். எங்க ஊர் சந்தையில இந்த ரேட்டுங்க. உங்க ஊர்ல என்ன ரேட்டுன்னு எங்களுக்கு சொல்லுங்க. சந்தைனாலே காய்கறிலாம் ஃப்ரெஷ்ஷா கிடைக்குங்க எங்க ஊர்ல. வாரம் வாரம் நாங்க இப்படிதாங்க வாங்குவோம். மீன் கருவாடு எல்லாம் சேர்த்தா வாங்குவோம். இப்போ திருக்கார்த்திகைலாம் கார்த்திகை மாசம்காண்டி நாங்க வாங்கல, காய்கறி மட்டும் தான் வாங்கியிருக்கோம். எல்லாத்துக்கும் ஹாப்பி திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். பாய், அடுத்த வாரம் பார்க்கலாம்.